அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீனத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சமாதான உடன்படிக்கை காரணமாக இன்று அதிகாலை முதலாக பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுவிக்கப்பட இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இஸ்ரேலால் அநியாயமாக கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய பாலஸ்தீன அப்பாவிகள் கிட்டத்தட்ட 2000 பேர், 1950 பேர் ஒரே நேரத்தில் விடுதலை செய்யப்பட இருக்கிறார்கள். கட்டங்கட்டமாக யாருமே விடுதலை செய்யப்பட மாட்டாங்க. இந்த 20 பேர் ஒரே நேரத்தில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அதே நேரம் அங்க இருக்கக்கூடிய 1950 பேரும் ஒரே நேரத்தில் விடுதலை செய்யப்பட இருக்கிறார்கள். இதே நேரத்தில் கடைசி மூமெண்ட்ல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தாங்கள் விடுதலை செய்ய கோரிய சில பேருடைய பட்டியலில் உறுதியாக இருக்கிற காரணத்தினால அந்த சில பேரை விடுவிப்பது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவர்கள் தவிர்த்த மற்றவர்கள் அதற்கு பகரமாக உடனடியாக விடுதலை செய்யப்படுவார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக பாலஸ்தீனத்தினுடைய தலைவராக அல்லது பாலஸ்தீனத்தினுடைய தேச தந்தைகளில் உயிரோடு இருப்பவர்களில் ஒருவராக பார்க்கப்படக்கூடிய Sheikh Marwan Barghouti அவர்களை விடுதலை செய்ய முடியாது என்று சொல்லி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறது. எனவே Sheikh Marwan Barghouti அவர்கள் விடுதலை செய்யப்படுவதற்கு வாய்ப்பில்லை. அதேபோன்று அன்வர் சதாத் அவர்களும் விடுதலை செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பது பெரும்பாலும் உறுதியாகியிருக்கிறது. அதே நேரத்தில் டாக்டர் ஹுசாம் அபு சபியா அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகள் சர்வதேச மட்டத்தில் எழுப்பப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஈடாகரா எக்ஸ் போன்ற பக்கங்களில் நேற்று முதலாகவே அவர் தொடர்பானமான பதிவுகள் அதிகமாகவே பரவி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல அபு சபியா அவர்கள் விடுவிக்கப்பட மாட்டார்கள் என்று ஆரம்பத்தில் சொல்லப்பட்டிருந்தாலும் கடைசி நேரத்தில் டாக்டர் அபு சபியா அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்கிற செய்திகளை இஸ்ரேலிய ஊடகங்கள் தற்போது சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அவர் விடுவிக்கப்படுவாரா என்பது அவர் விடுதலையானதுக்கு பிறகுதான் தெரிய வரும். ஆனால் தற்போதைய சூழல்ல சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தினுடைய வாகனங்கள் பாலஸ்தீனம் சார்பாக விடுவிக்கப்படக்கூடிய சகோதரர்களை ஏற்று வருவதற்காக இஸ்ரேலிய எல்லைக்குள் சென்றிருக்கின்றன. அதே நேரத்தில் இஸ்ரேலை சேர்ந்தவர்களை விடுவித்து கொண்டு வருவதற்கான சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தினுடைய வாகனங்களும் அதேபோன்று காசாவினுடைய கான் யூனுஸ் பகுதிகளுக்கு வந்திருக்கின்றன. ஆரம்பத்தில் எந்தவிதமான மீடியா பார்வையும் இல்லாமல் தான் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலியர்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று இஸ்ரேல் திரும்ப திரும்ப கோரிக்கை விடுத்து வந்தாலும் அப்படி எதையும் செய்ய முடியாது, நாங்கள் வளமை கொண்டுதான் விடுவிப்போம். ஆனால் அதுல சில மாற்றம் என்னன்னா, பெரிய மேடை அமைத்து அவர்களை விடுவிக்க மாட்டோம், சாதாரணமாக விடுவிப்போம் என்பதில் உறுதியாக இருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு. அதே வடிவத்தில் தற்போது கான் யூனுஸ்ல மேடை அமைக்கப்படாவிட்டாலும் கான் யூனுஸ்ல ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வருகிறார்கள். சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் அதே போன்று சர்வதேச செம்பிறை சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் எல்லாம் அங்கே குழுமி இருக்கிறார்கள். சர்வதேச ஊடகங்கள் குவிக்கப்பட்டிருக்கின்றன. காசாவிலிருந்து எந்த இடத்திலிருந்து இந்த பணைய கைதிகள் கொண்டு வரப்பட போகிறார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் கொண்டு வரப்படுவார்கள். இன்னும் ஒரு சில நிமிடங்களுக்குள்ளாக அல்லது ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளாகவே பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய கைதிகள் விடுவிக்கப்படுகிற அதே நேரம், அதற்கு பிறகு பாலஸ்தீனம் சார்ந்த சகோதரர்களும் விடுவிக்கப்பட இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னென்று கேட்டா, நமக்கு தெரியும், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு நொபேல் பரிசு கிடைக்கவில்லை. அதனால உங்களுக்கு நொபேல் தானே கிடைக்கல, நாங்க உங்களுக்கு ஒரு விருது தர்றோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுடைய உயரிய விருது இன்றைக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு வழங்கப்பட இருக்கிறது. உலகத்துல இதெல்லாம் ஒரு செய்தியே கிடையாது. ஏன் செய்தி கிடையாதுன்னா, இஸ்ரேல் எல்லாம் ஒரு விருது கொடுக்கிறதும் அதை அமெரிக்க அதிபர் எடுக்கிறதுங்கிறது அந்த ஆளுக்கு தான் அசிங்கமே தவிர உலகத்துக்கு அது ஒரு பெருமையே கிடையாது. இருந்தாலும் அந்த ஆள் கழுத்தை நீட்டி வாங்கி கொள்வாருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்றைக்கு இஸ்ரேலுடைய பாராளுமன்றம் நெசட்ல இஸ்ரேலிய ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக் மூலமாக இந்த அவார்ட் கொடுக்கப்பட இருக்கிறது. இந்த அவார்ட் கொடுக்கறதுக்கான காரணம் 4 சொல்லப்பட்டிருக்கு. அதான் காமெடியானது. ஒன்று, ஆபிரகாம் ஒப்பந்தங்கள், இஸ்ரேலையும் அரபு நாடுகளையும் இணைத்த, குறிப்பாக பஹ்ரைன், யுஇ, மொரோக்கோ ஆகிய நாடுகள் ஆபிரகாம் என்கிற ஒரு ஒப்பந்தத்தின் ஊடாக இஸ்ரேலை தனிநாடாக அங்கீகரித்திருக்கின்றன. அந்த வேலையை அவர் முதல் தடவை ஜனாதிபதியாக இருக்கும்போது செஞ்சிருந்தார். அதற்கு இந்த விருது வழங்கப்படுவதாகவும், அதேபோன்று வரலாற்று போர் நிறுத்த ஒப்பந்தங்கள் என்கிற அடிப்படையிலே இந்த யுத்தத்தை நிறுத்தினார் என்கிற அடிப்படையில் அவருக்கு இந்த அவார்டு வழங்கப்படுறதாகவும், ஏன்னா அவங்களுக்கு யுத்தங்களை நிறுத்தியதற்காக நொபேல் பரிசு கிடைக்கல, அதனால நாங்க உங்களுக்கு பரிசு தர்றோம் என்கிற அடிப்படையில இது கொடுக்கப்படுகிறது. மூன்றாவதாக இஸ்ரேலுடைய கைதிகளை விடுவித்தது. எனவே இஸ்ரேலுடைய கைதிகளை விடுவித்தது அமெரிக்க அதிபரே தவிர இஸ்ரேலிய பிரதமர் கிடையாது என்கிறத அவங்களே ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. நான்காவதாக ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களின் போது அதற்கு ஒத்துழைத்தது. எப்படியான விருதுன்னு பார்த்துக்குங்க. இதற்காக இவருக்கு விருது வழங்கப்பட இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு எகிப்தில் நடைபெறக்கூடிய காசா தொடர்பான மாநாட்டில் எகிப்திய அதிபர் அப்துல் பதா சிசியோடு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் இணைந்து அந்த மாநாட்டை நடத்துகிறார்கள். இந்த மாநாட்டில் மத்திய கிழக்கு சார்பாக பஹ்ரைன், ஜோர்டான், குவைத், ஓமான், அதேபோன்று துருக்கி, அதே நேரத்தில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளுடைய தூதுவர்கள் பங்கெடுக்க இருக்கிறார்கள். மத்திய கிழக்கு நாடுகளுக்குள்ள துருக்கி வராது, அந்த லிஸ்டுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லியிருக்கிறோம். அதே நேரத்தில் யூரோப் சார்பாக Armenia, Cyprus, France, German, Greece, Hungary, Italy, Spain, அதே போன்று யூகே ஆகிய பகுதிகளில் இருந்து தலைவர்கள், அவர்களுடைய தூதுவர்கள் என்று பல பேரும் பங்கெடுக்கிறார்கள். ஆசியா கண்ட்ரியில் அசர்பைஜான், இந்தியா, இந்தோனேசியா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுடைய தூதுவர்கள் இந்த நிகழ்விலே பங்கெடுக்கிறார்கள். அதே போன்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளர் பங்கெடுக்கிறார். ஈஜிப்டில் ஐரோப்பிய யூனியனுடைய ஐரோப்பிய கவுன்சிலுடைய தலைவரும் இதிலே பங்கெடுக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதே நேரம் ஈரான் சார்பாக ஈரானுடைய வெளியுறவு அமைச்சரும் பங்கெடுக்க மாட்டார், ஈரானுடைய அதிபரும் பங்கெடுக்க மாட்டார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதே நேரம் காசாவினுடைய இனப்படுகொலையை நிறுத்துவதற்கான அனைத்து தரப்பு நிகழ்வுகளுக்கும் நாங்கள் ஒத்துழைப்பாக இருப்போம், ஆனால் இந்த நிகழ்வுல பங்கெடுக்க மாட்டோம் என்பதை அறிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் சவுதி அரேபியாவும் இந்த நிகழ்வில பங்கெடுப்பதற்கான எந்தவிதமான செய்திகளும் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. இப்பொழுது நடைபெறுகிற சம்பவங்களுடைய தொகுப்பை தான் நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அடுத்ததாக பணைய கைதிகள். அதேபோன்று இஸ்ரேல் பிடித்து வைத்திருக்கக்கூடிய பாலஸ்தீன பணைய கைதிகள் அத்தனை பேரும் விடுதலை செய்யப்படுகிற நிகழ்வுகள் இருக்கிறது. அது தொடர்பான செய்திகள் வெளிவருகிற போது அவற்றையும் உடனுக்குடன் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். தமிழ் மொழியில் காசா தொடர்பான இந்த செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்வதற்காக சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுகிறார். அதே நேரம் மேலும் பல சர்வதேச செய்திகளையும் பெற்றுக்கொள்வதற்காக நம்முடைய வாட்ஸ்அப் சேனல், அதேபோன்று நம்முடைய டெலிகிராம் சேனல்களிலும் இணைந்து கொள்ளுங்கள் என்கிற கோரிக்கை விடுத்தவனாக பாலஸ்தீனம் வெற்றி பெற எப்பொழுதும் பிரார்த்திப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.